தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள், தோல்வியும் அடைந்திருக்கிறார்கள். சுதந்திரம் அடைவதற்கு முன்பிலிருந்து இன்று வரை தமிழ்நாட்டு அரசியலில் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் பங்கு பெருமளவில் இருக்கிறது. என்ன பங்கு? எல்லா சமூகமும் பங்காற்றிருக்கிறது. எல்லா சமூகத்தோரும் அரசியலை தலைவராக இருந்திருக்கிறார்கள். எல்லோரும் ஓட்டு போட்டிருக்காங்க. எல்லா சமுதாயத்திலும் அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் முக்குலத்தோர் எனப்படும் தேவர் சமூகம் பெரும்பான்மை வாக்கு வங்கியை வைத்திருப்பதால், பெரும்பான்மையான சமூகம் எண்ணிக்கையில் மக்கள் தொகையில் அதிக எண்ணிக்கை கொண்ட சமூகம் என்பதால் அரசியலில் சில தலைவர்களை உருவாக்க முடியும், அதை உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் அந்த வீடியோவில் பேச போறேன். யார் யாரை உருவாக்குனார்கள், எந்த சூழ்நிலையில் அதை உருவாக்குனாங்க, எப்படியெல்லாம் அவர்கள் அந்த பெரிய பதவிக்கு வந்தார்கள் அப்படின்னு பார்த்தா பல முதலமைச்சர்களுக்கு அவர்கள் வெற்றி பெற்றதுல முக்குலத்தோர் தேவர் சமூகத்தின் சப்போர்ட் இருந்திருக்கு. அப்படி இப்ப புதிதாக வருகிற ஒவ்வொரு முதலமைச்சர்களுக்கும் அவருடைய உதவி இருந்திருக்கு. அது என்ன சூழ்நிலையில இருந்துச்சு, என்ன மாதிரியான உதவியை செஞ்சாங்க, அவங்க சார்ந்த அரசியல் கட்சி மூலமாவா இல்லை வேற இவங்க ஏதாவது செஞ்சாங்களா அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் நான் இன்னைக்கு சொல்றேன். ஆரம்ப காலகட்டத்தில் Rajaji அவர்கள் காங்கிரஸில் விடுதலை பெறுவதற்கு முன்பு இருந்தப்போ முத்துராமலிங்க தேவரோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். காங்கிரசுடைய வளர்ச்சிக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மிக முக்கியமாக காரணமாக இருந்தார். அந்த சமூகம் மட்டுமின்றி எல்லா சமூகமும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு அவர் மீது ஒரு மதிப்பை கொண்டு பெரும் தலைவராக அவரை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லுகிறவர்களுக்கு வாக்களிப்பவர்களாக இருந்தார்கள். அப்படி அரியணையில் Rajaji ஏறுவதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காரணமாக இருந்தார். அவர் சார்ந்த சமூகம் ஒரு காரணமாக இருந்தது. இது முதல். விடுதலை பெறுவதற்கு முன்பு இருவரும் முத்துராமலிங்க தேவர் மாட்டு வண்டி ஓட்டி செல்ல Rajaji மாட்டு வண்டியில் சென்று வாக்கு சேகரித்தார்கள் என்ற வரலாற்று சான்றுகள்லாம் இருக்குது. நான் சொல்வது ஆதாரப்பூர்வமாக சொல்லுகிறேன். அப்படி Rajaji க்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாக்கு சேகரித்து அவரை முதலமைச்சராக அரியணை ஏற்றிருக்கிறார். அதன் பிறகு kamarajar அவர்கள் அரசியலில் கோலோச்சுவதற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் ஒரு காரணம். அவர் முதலமைச்சர் ஆகிற வரைக்குமே அவர் கூட இருந்திருக்கிறார்.
அவருக்கு பிரச்சாரம் செய்திருக்கிறார். அவர் சார்ந்த தொகுதியில் பிரச்சாரம், தன் தொகுதிக்கு பிரச்சாரம் செய்யாமல் கூட kamarajar போட்டியிட்ட தொகுதிகளுக்கெல்லாம் பிரச்சாரம் செய்து அவர் அரசியலில் வளர்த்து விட்டார். kamarajar அவர்களும் உருவாவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறார். அதுக்கான வரலாற்று சான்றுகள் எல்லாமே இருக்கின்றன. இப்ப இரண்டு முதலமைச்சர்கள் அவர் சார்ந்த சமூகம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்லி அதிகமாக வாக்களித்தார்கள். அந்த காலகட்டத்தில் எல்லா சமூகமும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஆதரவு அளித்தார்கள். அதில் அதிகம் அளித்தது முக்குலத்தோர் தேவர் சமூகம். அதன் பிறகு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை ஆரம்பித்த பிறகு நேதாஜி அவர்கள் காங்கிரஸில் இருந்த முத்துராமலிங்க தேவர் நேதாஜியோட ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு மாறுறார். அப்படி பிரியும் போது காங்கிரஸ் கட்சியில தமிழ்நாட்டில் தலைவராக இருக்கக்கூடியவர் kamarajar, அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறார். அப்போ காங்கிரசுக்கு எதிராக போட்டியிட வேண்டிய சூழல் வருது. அப்போ முத்துராமலிங்க தேவர் வந்து எதிராக காங்கிரசுக்கு எதிராக போட்டியிடுறார். பல இடங்களில் தோற்கடித்தார். அதெல்லாம் ஒரு வரலாறு இருக்கிறது. ஸோ இந்த Rajaji kamarajar அவர்கள் அரசியல் வாழ்வுக்கு இந்த சமூகம் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு உதவியாக இருந்தது. அதன் பிறகு 1963ஆம் ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இறந்து விடுகிறார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி திருச்சி டு கன்னியாகுமரி தென் மாவட்டம் முழுவதும் வலுவான ஒரு கட்சியாக இருக்கிறது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட கூட்டணி இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற நிலையெல்லாம் அப்போது இருந்திருக்கிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இறந்த பிறகு உசிலம்பட்டி PK Mookkaiya Thevar அவர் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவராக இருக்கிறார். அந்த காலகட்டத்தில் தான் 1967 அறிஞர் Anna திமுக கட்சியை உருவாக்குறார். திகாவிலிருந்து விலகி திமுகவை உருவாக்குகிறார். அப்போது அவருக்கு தெரியுது, முக்குலத்தோர் சமூகம் அதிகமான வாக்கு வங்கி உள்ள சமூகம், அவர்களுடைய வாக்கு நமக்கு தேவை என்று உணர்ந்தவர். அதனால தான் முத்துராமலிங்க தேவர் இறந்த அன்னைக்கு நேரடியாக அவர் கிராமத்துக்கே அண்ணாதுரை சென்றிருக்கிறார் பசும்பொன்னுக்கு. அண்ணாதுரை பசும்பொன்னுக்கே அவர் முத்துராமலிங்க தேவர் இறந்ததுக்கே வந்திருக்கார் என்று அவர் மீது அந்த சமூக மக்கள் கொஞ்சம் பற்று கொண்டார்கள். அவர் உயிரோடு இருக்கும்போது அவர் ஆன்மீக அரசியலை பேசுகிறவர் முத்துராமலிங்க தேவர், இவர் திராவிட அரசியலை பேசியவர் Anna. ரெண்டு பேருக்கும் கருத்து மோதல்கள் இருந்திருக்கின்றன. இருந்தாலும் ஒரு பெரும் அரசியல் தலைவர் இறந்து விட்டார் என்று அவருடைய கிராமத்துக்கே சென்று அஞ்சலி செலுத்தியவர் அறிஞர் Anna. அந்த நன்றிக்காக அந்த மக்கள் Anna வுக்கு ஆதரவாக அதன் பிறகு செயல்பட்டார்கள். அதே நேரம் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி PK Mookkaiya Thevar தலைமையிலான ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 1967ஆம் ஆண்டு அறிஞர் Anna அவர்களுக்கு கூட்டணியில் இருந்தது. இப்ப இரண்டு விஷயம். ஒன்று, அவர் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கே இறந்ததுக்கே சென்று அஞ்சலி செலுத்தது ஒன்று. அந்த பகுதி மக்கள் மத்தியில அந்த சமூக மக்கள் மத்தியில Anna மீது மரியாதை வந்தது.
அதன் பிறகு PK Mookkaiya Thevar forward bloc கட்சியை திமுகவோட கூட்டணி சேர்த்தது இன்னும் பலமானது. அப்போ காங்கிரஸை வீழ்த்தி, kamarajar தலைமையிலான காங்கிரஸை வீழ்த்தி ஒரு புதிய அது ஏன்னா காங்கிரஸ் தொடர்ந்து ஆண்டுகிட்டு இருக்கு, வலுவான கட்சி, விடுதலைக்கு முன்னிருந்து இருக்கு. அதை ஒரு புதிய கட்சி வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். அப்போ ஃபார்வர்ட் பிளாக்கு உள்ள இணைத்து காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஜெயிக்கிறது. அறிஞர் Anna முதலமைச்சராகிறார். அதற்கு பின்புலமாக இருந்தது ஃபார்வர்ட் பிளாக் கட்சி மூலமாக முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகளும் இருந்தன. அதுவும் ஒரு காரணம். அப்போ Anna வை உருவாக்கினதில் பல பேர் பல விஷயங்கள் இருக்குது. அது பெரும்பான்மை மக்கள் சப்போர்ட்டு முக்குலத்தோர் தேவர் சமூகம் இருந்தது. அப்போ Anna என்கிற முதலமைச்சர் வருகிறார். Rajaji வந்தார், kamarajar வந்தார், Anna வந்து விட்டார். அதன் பிறகு அதாவது புதிதாக உருவாகிறத நான் சொல்றேன், திமுகங்கிற கட்டமைப்பு கட்சி உருவாயிற்று. அதுக்கப்புறம் Kalaingar வந்து அவர் ஈஸியா வந்துட்டார். ஏன்னா ஒரு கட்சியை முத முத ஆரம்பிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதான கஷ்டம். அப்படி Anna சேர்த்தாரு, அந்த சமுதாய மக்கள் ஆதரிச்சாங்க, அவர் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அப்புறம் Kalaingar வந்தார். அந்த நன்றிக்காகத்தான் மூக்கையா தேவர் சொல்லி பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு முத முத தமிழ்நாட்டிலே உலகத்திலேயே முத முத மதுரை கோரிப்பாளையத்துல தேவர் சிலை கட்டி கொடுத்தது திமுக அரசு. அந்த நன்றிக்காக, Anna வை முதலமைச்சராக்கிய நன்றிக்காக. இதெல்லாம் வரலாறு. அப்புறம் என்ன பண்ணாரு கலைஞரும், என்ன பண்ணாருன்னா அவர் ஈஸியா முதலமைச்சர் ஆயிட்டாரு. இருந்தாலும் முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்குகளை நம்ம விட்டுறக்கூடாது என்று முதன் முதலில் முத்துராமலிங்க தேவரோட சமாதிக்கு சென்று அதை வந்து ஒரு குருபூஜையாக கொண்டாட வேண்டும் என்று முதன் முதலில் வந்து அந்த சமாதிக்கு நேரடியாக போய் பார்த்து அதை ஏற்பாடு செய்தது Kalaingar என்று தான் சொல்லுகிறாங்க. அப்படி முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்குகளை விட்டுறக்கூடாது என்று அந்த தேவர் சமூக மக்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டு வந்தது திமுக அரசு. இப்போ அவரும் ஒரு சாதகமான சூழ்நிலையில் இருந்தார் Kalaingar. அதன் பிறகு திமுகவிலிருந்து MGR விலகிறார், தனி கட்சி ஆரம்பிக்கிறார். MGR மீது என்ன அந்த சமூக மக்கள் அதிகம், இன்னைக்கு அதிமுகவுக்கு 60% வாக்கு வங்கி முன்னாடி இருந்தது, ஏடிஎம்கே வாக்கு வங்கி முக்குலத்தோர் தேவர் சமூகம். அதற்கு காரணம் முத்துராமலிங்க தேவர் இறந்ததுக்கு பசும்பொன்னுக்கு Anna எப்படி போனாரோ அதே போன்று MGR உம் போனார். MGR வந்து மிகப்பெரிய நடிகர். அப்ப இன்னைக்கு ரஜினிகாந்த் ஐயா எப்படி சூப்பர் ஸ்டாரா இருக்காரோ அன்னைக்கு உச்சத்துல இருந்த MGR சூப்பர் ஸ்டார். அவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரு ஐயா தேவர் இறந்ததுக்கு நேரடியாகவே பசும்பொன்னா போய் அஞ்சலி செலுத்துறார். இதுவும் MGR மீது அந்த பகுதி மக்களுக்கு அன்பை தந்தது. அப்போ MGR தனி கட்சி ஆரம்பிக்கிறப்போ திமுக மீது இருந்த அந்த முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்கு, பெரும்பான்மையான வாக்கு MGRக்கு மாறுது, MGR கட்சிக்கு மாறுது. MGR கட்சிக்கு மாறும்போது அவர் என்ன பண்றாரு, MGR முதன் முதல்ல அவர் கட்சி சார்பாக வேட்பாளரை நிறுத்துறார். திண்டுக்கல் இடைத்தேர்தல், எம்பி தேர்தல்.
அப்போ முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை நம்பிதான் அவர் வேட்பாளரை நிறுத்துறார். மாயத்தேவர்னு ஒரு வேட்பாளர் நிறுத்துறாரு. அதே மாதிரி அந்த சமூக மக்கள், அந்த பகுதி மக்கள் மாயத்தேவரை வெற்றி பெற வச்சு MGR ஒரு அரசியல் தலைவருங்கிற ஒரு அங்கீகாரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அங்கேயும் முதன் முதல்ல வெற்றி பெற வைத்து முக்குலத்தோர் தேவர் சமூகம். அதன் பிறகு MGR போட்டியிட்டாரு, பெரும்பான்மை இடத்துல வெற்றி பெற்று அவர் சிஎம் ஆனார். அப்படி அவரு வாக்கு வங்கியை பெருக்கி சிஎம் ஆவதற்கும் இந்த சமூகம் ஒரு பின்புலமாக இருந்தது. அதன் பிறகு MGR இறக்கும் தருவாயில் அதுக்கு முன்னாடியே Jayalalitha அம்மையார் உள்ள கொள்கை பரப்பு செயலாளருங்கிற முறையில அவங்க வந்து கட்சிக்குள்ள இருக்கிறாங்க, பிரச்சாரத்துக்கெல்லாம் போறாங்க ஏடிஎம்கேக்கு MGR இருக்கும்போதே. அவர் இறந்த பிறகு Jayalalitha அம்மையார் அரசியலுக்கு இருக்கக்கூடாது, வரக்கூடாது என்று ஏடிஎம்கே இரண்டு பிளவாக இருந்ததுக்கு அப்புறமும் பல எதிர்கட்சியோட சதிகளாலும் Jayalalitha அம்மையாவை எப்படியாவது அரசியலை விட்டு விரட்டி விட வேண்டும் என்று கொலை மிரட்டல்கள், லாரியை விட்டு ஆக்சிடென்ட் பண்ணது, இப்படி பல சம்பவங்கள் நடந்தது. அதே மாதிரி MGR பாடியில தூக்கிட்டு போற வண்டியில ஏற விடாம அவங்கள தள்ளி விட்டது, இப்படியெல்லாம் ஒரு அவமானப்படுத்தும் போது Jayalalitha அம்மையாருக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தது Sasikala அம்மையார் குடும்பம். அவர்களும் முக்குலத்தோர் தேவர் சமூகத்தை சார்ந்தவர்கள். அன்று Sasikala அம்மையார் குடும்பம் Jayalalitha அம்மையாருக்கு பாதுகாப்பு கொடுக்கவில்லை என்றால் அவர் அரசியல் விட்டு போயிருப்பார், சினிமாவிலேயே தொடர்ந்து நடிக்க போயிருப்பார், அரசியலுக்கு வந்திருக்க மாட்டார். இவர்கள் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் அரசியல் தீவிரமாக ஈடுபடுங்கள் என்று அன்னைக்கு அரணாக இருந்தது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த Sasikala அம்மையார் குடும்பம். அதன் பிறகு அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார், அரசியலுக்கு வருகிறார், வெற்றி பெறுகிறார். ஜானகி அம்மையார் வந்து கட்சியை ஒப்படைச்சிட்டாங்க. இப்ப அந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்கு எப்படி அவங்க பெண் அப்படி நின்றுச்சு அப்படின்னா, Jayalalitha அம்மாவுக்கு அடுத்த ரெண்டாவது இடத்துல Sasikala அம்மா இருந்தாங்க ஏடிஎம்கேல. Sasikala அம்மாவை பார்த்தது அப்புறம் தான் Jayalalitha அம்மாவை பார்க்க முடியுங்கிற நிலைமை இருந்தது. எந்த எம்பியா இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும், எம்எல்ஏவா இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி. இது முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களுக்கு சரி, இரண்டாயிரத்துல நம்ம சமூகத்தை பெண்ணான Sasikala அம்மையாரை ஒரு அங்கீகாரம் கொடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி மேலும் மேலும் முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்கு ஏடிஎம்கேக்கு உயர்ந்து கொண்டே போகுது. அந்த டைம்ல Jayalalitha அம்மையாருக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி தந்தது முக்குலத்தோர் தேவர் சமுதாயம். அந்த ஆதரவுல தான் அவரும் சிஎம் ஆனார். அதையும் நம்ம ஒத்துக்கிற வேணும். அதன் பிறகு இளைஞர்கள் வாக்கு எல்லாமே அதிகமானது. சில பல கட்சிகள் இடையிடையே வளர்ந்து கொண்டிருக்கிற காலத்தில் அந்த முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்கை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாது என்று நினைத்த Jayalalitha அம்மையார் முத்துராமலிங்க தேவருடைய அந்த சிலைக்கு பசும்பொன்னுக்கு குரு பூஜைக்கு தங்க கவசம் அவங்க கட்சி பணத்துல சொந்தமா வாங்கி வச்சாங்க, பல கோடி அது. அப்ப மேலும் அந்த சமூக மக்கள் அந்த Jayalalitha அம்மையார் மீது ஒரு பற்று கொண்டு இருந்தார்கள். அதனால் அவரும் சிஎம் ஆவதற்கு காரணமாக இருந்தாங்க முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்கள். அதன் பிறகு Jayalalitha அம்மையார் இறந்த பிறகு அவர் அதுக்கு முன்பு அவர் ஒரு வழக்குல சிறை செல்ல வேண்டியிருக்கிறது. அப்போ கூட முதலமைச்சரா முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஓ பன்னீர்செல்வத்தை தான் நியமிக்கிறாங்க ஏடிஎம்கேல, வேற யாரையும் நியமிக்கல. அதுக்கு காரணம்னா 60% வாக்கு வங்கி முக்குலத்தோர் தேவர் சமூக வாக்கு வங்கி ஏடிஎம்கேல வாக்கு வங்கி. ஏடிஎம்கே கட்சியே முக்குலத்தோர் தேவர் கட்சின்னு தான் பரவலா அப்ப பேசினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டோட்டலா அந்த மக்கள் ஆதரவாக இருந்தாங்க அந்த கட்சிக்கு. அப்போ ஓபிஎஸ் அவர்களை தான் சசிகலா அம்மையார் சொல்லி ஓபிஎஸ் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் 2 வாட்டி முதலமைச்சராக இருந்து 2 வாட்டியும் அவர் சிறைக்கு போயிட்டு வந்தப்போ அந்த பொறுப்பை திருப்பி கொடுத்துட்டார் Jayalalitha அம்மையார். அந்த நன்றி விசுவாசத்தோடு அவர் இருந்தார். இன்னொன்னு நம்புனாங்க, தேவர் சமூகம் துரோகம் செய்யாது, கொஞ்சம் வீரமா கோபமா பேசுவாங்களே தவிர யார்கிட்டையும் போய் நன்றி கட்டத்தனமா துரோகம் பண்ற ஒரு பழக்கம் தேவர் கம்யூனிட்டியில இல்லைங்கிறது அரசியல்ல நடந்த சம்பவங்களை வச்சு சொல்லலாம். அவங்களுக்குள்ள சண்டை வரும், தேவமாருக்குள்ள சண்டை போட்டுக்குருவாங்க. ஆனா நம்மளை நம்பி ஒருத்தர் வேற யாரோ ஒருத்தர் ஒரு விஷயம் கொடுக்கும்போது அப்படி ஒரு துரோகம் இது வரைக்கும் யாரும் செஞ்சதே இல்லை அரசியல்ல. அது இன்க்ளூட் இப்ப நடக்கிற ஏடிஎம்கேல மட்டும் அவங்களுக்குள்ள 1008 சண்டை வரும், அது பங்காளி சண்டை மாதிரி. துரோகம்னு யாரும் சண்டை போடுறது நேருக்கு நேரம். இப்போ ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தினார்னா நேருக்கு நேரம் சண்டை ஓட்டுறது, அது சொல்லிட்டு தானே உட்கார்றாரு. ஆனா பின்வாசல் வழியா துரோகம் பண்றது இல்லை, பண்ணலையில. அப்படி ஒரு நம்பிக்கை மிக்க சமூகம் தான் அது அரசியல் வரலாற்றுல பார்க்கும்போது. ஆனா பிறர் துரோகத்தால் விழுந்திருக்காங்க. பிற ஆள்கள் தான் இவங்களுக்கு துரோகம் பண்ணி அரசியல்ல மன்னரா இருக்கும் போதெல்லாம் விழுந்திருக்காங்க தவிர இவர்கள் யாருக்கும் துரோகம் பண்ணல. அதான் வரலாற்று சான்றுகள்லாம் சொல்லுது. அப்போ ஓபிஎஸ் வர்றாரு. அதன் பிறகு Jayalalitha அம்மையார் இறந்துட்டாங்க. ஓபிஎஸ் அப்போ சிஎம் இருக்கிறாரு. இறந்த பிறகு அப்போ அவர் பதவி வேணாம் அப்படிங்கிறப்ப எல்லாரும் சேர்ந்து சசிகலா அம்மையார் தான் அப்போ கூட பாருங்களேன், பொதுச் செயலாளர் சசிகலா அம்மா தான் வரணும்னு சொல்லி எல்லாரும் போய் கெஞ்சினது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சசிகலாட்ட தான். ஏன்னா அப்பதான் அவங்க தான் ஆளுமையா இருந்தாங்க Jayalalitha அம்மாவுக்கு அடுத்து ஏடிஎம்கேல. சரின்னு அவங்க பொதுச் செயலாளர் ஆக்கிட்டாங்க. அதன் பிறகு பொதுச் செயலாளரும் சிஎம்மும் ஒரே ஆள் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் சசிகலா அம்மாவே சிஎம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே சமூகத்துக்கு தான் எல்லாரும் எம்எல்ஏ எல்லாம் ஒருங்கிணைஞ்சு சட்டப்பேரவை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதன் பிறகு வழக்கு வந்தது, சிறை சென்றார், ஆளுநர் ஒரு வாரம் லேட் பண்ணார், அது வேற ஒண்ணு நடந்துருச்சு அரசியல்ல. எங்கே மாறுச்சு அப்படின்னா அதன் பிறகு யாரு வரா சிஎம்மா? எடப்பாடி பழனிசாமி ஐயா வராரு. எடப்பாடி பழனிசாமி ஐயாவை முதலமைச்சராக்குனது யாரு? சசிகலா அம்மையார். சசிகலா அம்மையார் என்ன சாதி? முக்குலத்தோர் தேவர் சமூகம். அவங்க கூவத்தூர்ல எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அவ்வளவு இக்கட்டான டயம், எம்எல்ஏக்கள் ஒரு 10-15 பேர் வெளியில போய் வேற கட்சியில மாற்று கட்சியில போய் திமுகவிலேயே எங்கேயோ போயிருந்தா கூட அன்னைக்கு ஆட்சி கவுந்திருக்கும். ரொம்ப அதே மாதிரி மத்திய சர்க்கார் அழுத்தம், இங்க மக்கள் சப்போர்ட் கூட அந்த டைம்ல இல்லை. இவ்வளவு விஷயத்தையும் சமாளிச்சு ஒரு தனி பெண்ணாக இருந்து கூவத்தூர்ல அத்தனை எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைச்சு கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆக்கினார். அப்படி முதலமைச்சர் ஆக்கினது முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சசிகலா அம்மையார்.
Sasikala அம்மையார் மூலம் தான் அவரே முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ வரிசையா பார்த்தீங்கன்னா Rajaji, kamarajar, Anna, MGR, Jayalalitha அம்மா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இவ்வளவு பேருமே முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் சப்போர்ட்டோட இல்ல அவங்க சார்ந்த தலைவர் சப்போர்ட்டோட தான் சிஎம் ஆயிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா வாக்கு வங்கி அதிகமா இருக்கிற சமூகம். முக்குலத்தோருங்கிறது மூணு சமூகம், கள்ளர், மறவர், அகமுடையார் மூணு சமூகம் இருக்கிறதுனால வாக்கு வங்கி அதிகமா இருக்குது. ஏன் சாதி வாரியா வாக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க? சாதி வாரியா எண்ணிக்கை எடுத்தோம்னா தேவர் சமூகம் தான் அதிகமா இருக்கும். ஸோ அது வந்து ஒரு அரசியலை நிர்ணயிக்குது. அதனால தான் எல்லாருமே வந்து தேவர் சமூகத்தை பகைச்சிக்க மாட்டாங்க. அரசியல் சாதுரியம் தெரிந்தவர்கள் பகைச்சிக்க மாட்டாங்க. ஆனா அப்படி பகைச்சவங்க தேர்தலில் தோத்துருக்காங்க. ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, அவர் தேவர் சமூகத்தை சேர்ந்த டிடிவி, Sasikala மேயர், ஓபிஎஸ் நீக்கினதுனால அவரால் ஜெயிக்க முடியல. தென் மாவட்டத்தில் பாருங்க, எம்பி தேர்தலே எத்தனை டெபாசிட் போச்சு, மக்கள் ஆதரிக்கல. விஜயகாந்த் ஒரு கூட்டணி வச்சாரு, மக்கள் நல கூட்டணின்னு. ஏன் தோத்தாரு? அந்த கூட்டணியில தேவர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் கூட்டணியில இல்லை, அது அவர் தோல்விக்கு காரணம். kamarajar ஏன் தோத்தாரு? தேவரை எதிர்த்தாரு, முத்துராமலிங்க தேவரை. அதனால அந்த சமூக ஓட்டு காமராஜருக்கு விழுகலை, கடைசியில டெபாசிட் இழந்துட்டாரு. இப்படி அரசியல்லையும் ரொம்ப முக்கியமான சமூகமாக இருக்குது. அதைத்தான் அந்த சமூகத்தை அந்த அந்த அரசியல் வந்து சாதுரியம் வந்து Anna வுக்கு தெரிந்தது, Anna வுக்கு தெரிந்தது, கலைஞருக்கு தெரிந்தது, MGR உக்கு தெரிந்தது, Jayalalitha அம்மையாருக்கு தெரிந்தது, ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியுது. அதனாலதான் அவர் குருபூஜைக்கு நேரம் அங்க போயிடுறாரு. அவர் சிஎம் ஆகிறதுக்கு அவங்க காரணம் இல்லை, முக்குலத்தோர் காரணம் இல்லை. பட் இருந்தாலும் அந்த வாக்கு ஏடிஎம்கே பிரிஞ்சதுனால குறிப்பிட்ட வாக்கு வந்துருச்சு திமுகவுக்கு. எடப்பாடியை பழி வாங்குறதுக்காக அதுலயும் முக்குலத்தோரை திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க, எடப்பாடியை தோக்கடிக்கிறதுக்காக. அப்படி அதுல வாக்கு அதிகமாகி இப்போ அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அந்த வாக்கை தக்க வைக்கணும்னு சொல்லிதான் வெறும் ஐயா ஸ்டாலின் அவர்களும் வருட வருடம் போய் அந்த முத்துராமலிங்க தேவர் சமாதியில அஞ்சலி செலுத்துவார். ஸோ இப்படி ஒரு பெரும் சமூகமாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டு அரசியலை முதலமைச்சர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெரும் சமூகமாக இருக்கு. அடுத்து விஜய் இருக்காரு. இப்பவும் பாருங்களேன், விஜய் அவர்களுக்கு தென் மாவட்டங்கள்ல வாக்கு பெறணும் அப்படின்னா ஒன்று டிடிவி ஓபிஎஸ் ஆதரவு வேணும். அப்பதான் அந்த சமூக மக்கள் ஓட்டு போடுவாங்க. டிடிவி உள்ள சேர்ந்துட்டாலே விஜய் சிஎம் ஆன மாதிரி தான் கண்டிப்பா மொத்தமா. ஏன்னா எடப்பாடியை பழி வாங்குறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அந்த முக்குலத்தோர் தேவர் சமூகம். அப்ப விஜய் அவர்கள் வந்து டிடிவி தினகரனை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாருன்னா அந்த சமூகம் ஒட்டுமொத்தமும் இங்க ஓட்டு போடும் விஜய்க்கு. அப்ப எப்படி வரிசையா ஒரு முதலமைச்சர்களை தேர்ந்தெடுக்க சமூகம் காரணமாக இருந்ததோ, விஜயும் முதலமைச்சராக இருக்க அந்த சமூகம் காரணமாக அமையும். இது அரசியலை நல்லா கவனிச்சவங்க, உன்னிப்பா கவனிச்சவங்களுக்கு தெரியும். அதை விஜய் செய்வாருன்னு, விஜய் செய்வார். அது இது இந்த அரசியல்லாம் தெரிஞ்சிருந்தா நல்லா இருக்கும். விஜயகாந்த் ஐயாவுக்கு தெரியாம தோத்துட்டாரு, எடப்பாடி ஐயாவுக்கு தெரியாம தோத்துட்டாரு.
ஆனா விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் தெரிஞ்சா ஜெயிச்சிருவாரு. அதுக்கான சூழ்நிலை இருக்கு. டிடிவி வந்து நான் கூட்டணி வரேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு, ஓபிஎஸ் வருவாரு. அப்படிங்கிற பட்சத்துல விஜய்க்கு சாதகமான சூழல் இருக்கு. அப்போ இன்னொரு முதலமைச்சரையும் அந்த சமூகம் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இவ்வாறு அந்த சமூகம் அதிக வாக்கு வங்கி உள்ள சமூகமாக இருப்பதனால் அரசியலில் ஒரு மாற்றத்தையோ இல்லை வேற ஒரு முதலமைச்சர்களையோ உருவாக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள சமூகமாக தான் இதுவரைக்கும் இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.